அனைவருக்கும் வணக்கம். TN TET notification எப்பொழுது வரும்? டெட் பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2 இந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்பொழுது வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இந்த TET Notification பற்றின அப்டேட்ஸை பார்த்துடலாம். 2024 ஆண்டு இறுதியில் நோட்டிஃபிகேஷன் வரும்னு எதிர்பார்த்தோம், வரல. இப்போ என்ன ப்ரொசீஜர் நடந்துகிட்ருக்கு, ஆக்சுவலாக என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னாக்கா சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்குது. அதனால் இந்த TET Notification வெளியாகவில்லை அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி TET exam அப்படின்றது கண்டிப்பாக வருன்றதுக்கான சில ரீசன்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னாக்கா, சிறுபான்மையினர் நலப்பள்ளியில் கட்டாயமாக ஆசிரியர் இருக்கணும் அப்படின்னா டெட் அவசியம்னு சொல்லிட்டாங்க. ப்ரொமோஷன் ஆகணும் அப்படின்னாலும் டெட் அப்படின்றது கட்டாயம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்படி பார்த்தீங்க அப்படின்னாக்கா டெட் அப்படின்றது அவசியமாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற விஷயத்த புரிஞ்சுக்கணும். NCTE விதிமுறைகள் படியும் சரி, அதே மாதிரி நீதிமன்ற வழக்குலையும் சரி. இப்போ அதை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணியிருந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டில் அது என்ன ரிசல்ட் வரும் அப்படின்றது பெரும்பாலான நபர்கள் கெஸ் பண்ண விஷயந்தான். ஸோ NCTE விதிமுறைக்கு எதிராக வர்றதுக்கான சான்சஸ் இல்லை. பட் டெட் அப்படின்றது கட்டாயம் அப்படின்ற விஷயத்த சொல்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். டெட்டு அப்படின்றது கட்டாயம் தான் NCTE விதிமுறைகள் படி. விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அந்த குறிப்பாக அந்த 2011 to 2012 அந்த ஆண்டில் தேர்ச்சி பெற்ற அந்த ஆண்டில் அப்பாயின்மெண்ட்ஸ் ஆன ஆசிரியர்களுக்கு அதிலிருந்து விலக்கு கிடைக்குமா இல்லையான்றது தான் விஷயம். அவங்களுக்கு டெட்டு இருக்கா இல்லையான்றது தான் ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்ல போகிறாங்களே தவிர மற்றபடிக்கு டெட் அப்படின்றது அவசியமான ஒன்றாக மாறிடுச்சு. ஸோ அதனால் அதில் எந்த டவுட்ஸும் இல்லை. இப்போ தேர்வர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த கேஸ் இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டில் போயிருக்காங்க. ஸோ அது இப்போ வந்து விடுமுறை நாட்கள், மே மாதம் முழுசும் அப்படி தான் இருக்கும். இந்த ஜூன் மாதம் தான் அகைன் வந்து வரும் கேஸ் வந்துச்சு அப்படின்னாக்கா அந்த கேஸ் அப்டேட் நிலவரம் என்ன வரும்ன்றது பெரும்பாலும் கணிச்சிருப்பீங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் வரும், ரைட்டா? ஸோ ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னாக்கா, சாரி ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா அடுத்தபடியாக டெட்டு அறிவிப்பு அப்படின்றது உறுதியாக வந்துடும். அதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. ஸோ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஒரு அந்த காரணத்தினால கொஞ்சம் டிலே பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, ஆனுவல் பிளானரில் வரலையே அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ ஆனுவல் பிளானர் அப்படின்றது ஒரு டென்டேட்டிவான விஷயம் தான். அதில் இல்லாத சில தேர்வுகள் அதிரடியாக அரசு நடத்தும். அதுலேயும் எந்த டவுட்ஸும் தேவையில்லை. இப்போ எஸ்ஜிடியும் அதே மாதிரி தான். அதுலேயும் எஸ்ஜிடியும் அதில் இல்லை, பிடிபிஆர்டி இருக்குது, SGT இல்லை. டெட்டு பேப்பர் 1 மற்றும் பேப்பர் 2க்கான நோட்டிஃபிகேஷனும் அந்த ஆனுவல் பிளானர் இல்லை. அதிரடியாக இதெல்லாம் சேர்ப்பாங்க. இதுக்கு முன்னாடியும் நடந்திருக்கு. ஆனுவல் பிளானரில் இல்லாத தேர்வுகள் அரசு டிஆர்பி அறிவித்து அந்த தேர்வும் நடத்தும் ஒரு விஷயம். ரெண்டாவது, இருக்கக்கூடிய தேர்வை நடத்தாமல் அகைன் அந்த மாதிரி போகிறதுக்கான விஷயம். ஏன்னா அது டென்டேட்டிவானது, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ டெட் தேர்வர்கள் கவனத்திற்கு, டெட் தேர்வுக்காக நீங்கள் தயாராகிட்டுறீங்க அப்படின்னாக்கா உறுதியாக தேர்வு வரும். நீங்கள் இந்த அப்டேட்டை வந்து ஜூன் மாதம் கேட்டிங்க அப்படின்னாக்கா இதுக்கான இது வந்து தகவல் கிடச்சிரும். ஏன்னா இது இப்போ வரைக்கும் இதுதான் அப்டேட்டு, இந்த வருஷம் வரும் அப்படின்றது தான் விஷயம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா ஜூன் மாதம் அந்த கேஸ் அப்டேட் வந்துச்சு அப்படின்னா தான் அரசு வந்து ஸ்ட்ராங்காக ஒரு முடிவு எடுக்கும், ப்ரொமோஷன் கேஸு அதுக்கான அப்டேட் வரும் பட்சத்தில் உங்களுக்கான தேர்வு குறித்த அறிவிப்பானது டென்டேட்டிவாக அந்த ஆனுவல் பிளானரில் மாற்றுவாங்களா அல்லது அதிரடியாக நோட்டிஃபிகேஷன் விடுவாங்களா அப்படின்றத பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஸோ ஜூன் மாதம் தான் இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற தகவலோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மேலும் புதிய அப்டேட் மற்றும் புதிய தகவல்களோடு அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திக்கிறேன். நன்றி.